அனைவருக்கும் வணக்கம். பத்திரிகையாளர் savukku shankar எங்கே? இதுதான் கடந்த சில நாட்களாக நிறைய பேர் நம்மக்கிட்ட கேட்ட கேள்வி. நம்ம எந்த காணொலியை வெளியிட்டாலும் அதிலே பலர் savukku shankar பற்றி பேசுங்க, அவரை காணலை, அவருடைய நேர்காணல்களை எல்லாம் பார்க்க முடியலை, அவர் என்ன ஆனார், கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார் என்கிற செய்திகள் வெளியானது. அதை தொடர்ந்து அவரை பற்றிய செய்திகள் எதுவுமே இல்லையே, அவருடைய ஜாமீன் மனுக்கள் எல்லாம் என்ன ஆனது, எப்போது அவர் வெளியே வருவார் என்பது பற்றி பேசுங்க என்று சொல்லி நிறைய பேர் நீங்கள் கேட்டிருந்தீர்கள். உண்மையிலேயே பத்திரிகையாளர் savukku shankar அவர்கள் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டதற்கு பிறகு இதுவரை அவர் வெளியே வரவில்லை. அவர் தற்போது வரை சிறையில்தான் இருக்கிறார். ஏன் இவ்வளவு தாமதம் அவருடைய விடுதலைக்கு என்று கேட்டால், ஒரு வழக்கல்ல, மூன்று வழக்குகள், மூன்று முறை கைது செய்யப்பட்டார் savukku shankar அவர்கள். பலருக்கு ஒரு முறை அவர் கைது செய்யப்பட்ட செய்திகள் தான் வந்திருக்கும். என்ன சிக்கல் அப்படின்னா, முதல்ல அவருக்கு நீதிமன்றம் பிடிவாரண்ட் பிறப்பிக்கிறது. உடனடியாக நீதிமன்றம் பிடிவாரண்டு பிறப்பித்ததும் உடனடியாக கொஞ்ச நேரத்திலே காவல்துறை அவரை கைது செய்து சிறையில் அடைத்தது. அதன் பிறகு என்ன நடக்குது அப்படின்னா, அவர் சிறையில் இருக்கிற போதே சிறையில் வைத்தே மறுபடியும் இரண்டு முறை savukku shankar கைது செய்யப்பட்டிருக்கிறார். இரண்டு வழக்குகளில். ஒரு வழக்கு தூய்மை பணியாளர்களுக்கான அரசினுடைய ஒரு திட்டத்தை குறித்து அவர் அவதூறாக பேசிவிட்டார் என்கிற ஒரு வழக்கு. இன்னொரு வழக்கு பத்திரிகையாளர் வராகி சம்பந்தப்பட்ட ஒரு வழக்கு. அந்த வழக்கு குறித்து savukku shankar அவர்கள் அவருடைய Savukku மீடியாவில் காணொலி எல்லாம் வெளியிட்டிருப்பார். அது குறித்து ஏற்கனவே அவர் அவர் மீது விசாரணை நடத்தப்பட்டது. அந்த விசாரணையின் முடிவில் அவர் பத்திரிகையாளர் சந்திப்பெல்லாம் நடத்தி அப்போதே த தனக்கு மிரட்டல் இருப்பதாக, அந்த விசாரணையே என்னை மிரட்டுவதற்காகத்தான் நடத்தப்படுகிறது என்றெல்லாம் அவர் அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை காவல்துறை மீது வைத்த செய்திகள்லாம் நம்ம பார்த்தோம் இல்லையா? இப்போ அந்த இரண்டு வழக்குகள், தூய்மை பணியாளர்களுக்கான அந்த வழக்கு, அதை தொடர்ந்து வராகி வழக்கு, இந்த இரண்டு வழக்குகளிலும் savukku shankar அவர்கள் ஜாமீன் பெற வேண்டியிருக்கிறது. நீதிமன்றத்தால் பிடிவாரண்டு பிறப்பிக்கப்பட்ட அந்த கஞ்சா வழக்கு, அதிலே அவருக்கு ஜாமீன் கிடைத்து விட்டது. ஒரு வழக்கில் ஜாமீன் கிடைத்து விட்டது. மீதமுள்ள இரண்டு வழக்குகள் ஜாமீன் நிலுவையில் இருக்கிறது. அவர் ஜாமீன் பெற வேண்டிய ஒரு சூழலில் இருக்கிறார். அப்படி இருக்கக்கூடிய நிலையில தான் பத்திரிகையாளர் வராகி சம்பந்தப்பட்ட வழக்கு, அதனுடைய ஜாமீன் மனு தாக்கல் செய்யப்பட்டு அதனுடைய விசாரணை நடந்து அந்த ஜாமீன் மனு நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. savukku shankar அவர்களுக்கு அந்த வழக்கில் ஜாமீன் வழங்கவில்லை. இது ஒரு இரண்டு மூன்று தினங்களுக்கு முன்பு நடந்த செய்தி. அப்போ இந்த வழக்கில் அவர் ஜாமீன் பெற வேண்டும். இந்த வழக்கில் ஜாமீன் பெற்றதற்கு பிறகு தூய்மை பணியாளர்களுக்கான அந்த திட்டம் குறித்த அந்த வழக்கு, அந்த வழக்கிலும் savukku shankar அவர்கள் ஜாமீன் பெற வேண்டும். அப்போ இந்த இரண்டு வழக்குகளிலும் அவர் ஜாமீன் பெற்றால்தான் அவர் சிறையிலிருந்து வெளியே வர முடியும். அப்போ இந்த இரண்டு வழக்குகளிலும் ஜாமீன் பெற்றால் போதுமா, வந்து விடுவாரா என்று கேட்டால் அந்த கேள்விக்கான இன்னொரு பதிலும் இருக்கிறது. தற்போதைய சூழலில் அந்த இரண்டு வழக்குகளில் மட்டும் ஜாமீன் பெற்றால் போதும். ஆனால் Savukku Shankar அவர்கள் ஒவ்வொரு முறையும் கைது செய்யப்படுகிற போது நடந்து கொண்டிருக்கக்கூடிய சூழலை நம்ம பார்க்கிற போது இந்த இரண்டு வழக்குகளிலும் ஜாமீன் பெற்றாலும் Savukku Shankar வெளியே வந்து வருவாரா இல்லையா என்கிற ஒரு பெரிய கேள்வி எழுகிறது. ஏனென்றால் நாளைக்கு Savukku Shankar வெளியே வருவார் என்றால் இந்த இரவு அவர் மீது மறுபடியும் ஒரு வழக்கை பதிவு செய்து அவர் மறுபடியும் கைது செய்யப்படுவார். இதுதான் கடந்த காலங்களில் Savukku Shankar கைது செய்யப்பட்டு சிறையில் இருக்க இருந்தபோது அவருக்கு நடந்த ஒரு கொடுமைன்னு சொல்லலாம். அவரை எப்படியாவது வெளியே விட்டு விடவே கூடாது என்பதற்காக திட்டமிட்டு அவர் மீது புது புது வழக்குகள் எல்லாம் பதிவு செய்து திமுக அவரை சிறையிலேயே பல முறை வைத்திருந்தது. ரெண்டு முறை அவர் மீது குண்டாஸ் போடப்பட்டது. வெளியே வந்து விடுவார் வந்து விடுவார் என்று எதிர்பார்த்த பொழுது வெளியெல்லாம் விடமாட்டோம், புதுசு புதுசாக நாங்கள் வழக்குகள் போடுவோம் என்று சொல்லி குண்டாஸ் வரைக்கும் போட்டது திமுக அரசு. அப்போ இந்த முறையாவது அவர் வெளியே வருவாரா ஜாமீன் கிடைத்ததும், இல்லை மறுபடியும் அவர் மீது வழக்கு ஏதாவது புதிதாக பதிவு செய்யப்படுமா, அதன் அடிப்படையில் அவர் மீது மறுபடியும் ஒரு முறை குண்டாஸ் போடப்படுமா என்கிற கேள்விகளும் எழுவதை தவிர்க்க முடியலை. ஏன் தவிர்க்க முடியவில்லை என்றால், இந்த திமுக அரசு என்ன நினைக்குது அப்படின்னா, அவர்களுக்கு எதிராக பேசக்கூடிய யாருமே வெளியே இருக்கவே கூடாது, சுதந்திரமாக பேசக்கூடாது. பத்திரிகையாளர்களாக இருங்கள், அரசியல் கட்சியை சார்ந்தவர்களாக இருங்கள், ஊடகவியலாளர்களாக இருங்கள், யாராக வேண்டுமானாலும் இருங்கள், எங்களுக்கு எதிராக நீங்கள் பேசினீர்கள் என்றால் நீங்கள் உள்ளதான் இருக்கணும். ஒன்றில் நாங்கள் உங்களுக்கு எதிராக அவதூறு பரப்புரைகளை செய்வோம். எங்களுக்கென்று ஆபாசமாக பேசுவதற்கே ஒரு ஐடி விங்கை நாங்கள் வைத்திருக்கிறோம். அவர்கள் மூலமாக தனி மனித தாக்குதல்கள், ஆபாச தாக்குதல்கள், கொச்சையான தாக்குதல்கள் எல்லாம் நாங்கள் வைப்போம். அதை பார்த்தே பலர் உளவியல் ரீதியாக உருக்குலைந்து போய் எங்களுக்கு எதிராக எழுத மாட்டார்கள், பேச மாட்டார்கள். அதையும் தாண்டி வேறு யாராவது பேசுகிறார்கள் என்றால் நாங்கள் களத்தில் எங்களுடைய அடியாட்களை ஏவி அவர்கள் மீது தாக்குதல்களை நடத்துவோம். இதெல்லாம் நடக்கிறது. இப்போ நீங்கள் ஒரு ரெண்டு நாள் முன்னாடி கூட மதுரையிலே டங்ஸ்டன் சிக்கல் போய் கொண்டிருக்கிறது இல்லையா? அந்த டங்ஸ்டன் திட்டத்துக்கு எதிராக நாம் தமிழர் கட்சி ஒரு கூட்டத்தை நடத்துகிறது. அதில் நாம் தமிழர் கட்சியினுடைய மாநில இளைஞர் பாசறை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் இடும்பாவனம் கார்த்தி அவர்கள் பேசுகிறார். அந்த கூட்டத்தில் திமுகவினுடைய ரவுடி கும்பல் அந்த கூட்டத்திற்குள் நுழைந்து அத்துமீறி அங்கே தாக்குதல் நடத்துவதற்கெல்லாம் முயற்சி செய்கிறது. இது திமுகவுக்கு அவர்களுக்கே உரித்தான ஒரு பாணி. அவர்களுக்கு எதிராக யார் பேசினாலும் அராஜகம், தாக்குதல். இவ Savukku Shankar அவர்களை என்னன்னா, இவ சமூக வலைதளங்களில் எழுதுவதன் மூலமாக, விமர்சிப்பதன் மூலமாக அவர் அவருடைய கருத்துக்களை பேசுவதை குறைக்கப் போவதில்லை. அவர் இன்னும் வீரியமாகத்தான் அவர் பேசுவார். அப்போ என்ன செய்யணும்? அவரை வெளியே விட்டுறக்கூடாது, உள்ளே வச்சிருக்கணும். அப்போ அதனால் தொடர்ந்து அவர் மீது அடக்குமுறை ஒடுக்குமுறைகள் எல்லாம் ஏவிக்கொண்டிருக்கிறது. இந்த அரசு அச்சப்படுகிறது. Savukku சங்கரை பார்த்து திமுக அரசு அச்சப்படுகிறது. அதுதான் உண்மை, மறுக்க முடியாத யதார்த்தம். Savukku சங்கரை பார்த்து மட்டும் அச்சப்படுகிறார்கள். அந்த பாட்டி, ஒரு பாட்டி போஸ்டரில், ஸ்டாலின் அவர்களுடைய போஸ்டரில் செருப்பை வீசினாங்க இல்லையா, அந்த பாட்டியை பார்த்தே இவர்கள் அச்சப்படுகிறார்கள். அதை விடுங்கள், கருப்பு துப்பட்டாவை பார்த்தே அச்சப்படுகிறார்களே இவர்கள். அப்போ Savukku சங்கரை பார்த்து அச்சப்படாமல் எப்படி இருப்பார்கள்?
ஆட்சி நல்லாட்சியாக இருந்தது என்றால் எதுக்கு அச்சப்படணும்? முழுக்க முழுக்க தவறான ஒரு ஆட்சி முறை, நிர்வாக சீர்கேடுகள், சொன்ன வாக்குறுதிகள் எதையுமே நிறைவேற்றவில்லை, அடக்குமுறை ஒடுக்குமுறைகள், முழுவதுமாக போராடுகிற மக்கள் மீதெல்லாம் அடக்குமுறைகளை ஏவி கொண்டிருக்கிறார்கள். விவசாயிகள் மீதே குண்டாஸ் போட்டவர்கள் தானே இவர்கள். இப்போ savukku shankar போன்ற நபர்கள் இப்போ வெளியே இருந்திருந்தார்கள் என்றால் இந்நேரத்தில் வந்து அண்ணா பல்கலைக்கழக விவகாரம் இருக்கிறது இல்லையா, இதை பற்றியெல்லாம் நிறைய பேசியிருப்பார், நிறைய தகவல்களை பேசியிருப்பார், அரசினுடைய தவறுகளை எல்லாம் சுட்டி காட்டியிருப்பார். இப்போ அதனால தான் இவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால் தூக்கி உள்ளே வைக்கிறது. அவர்களுக்கு எதிராக பேசுறதுக்கு யாருமே இருக்கக்கூடாது என்று நினைக்கிறார்கள். ஏனென்றால் அவர்கள் பேசக்கூடிய பேச்சுக்கு எதிர் பேச்சு அவர்களிடம் இல்லை, பதில் இல்லை. இப்போது சவுக்கு சங்கரை கைது செஞ்சு சிறையில் அடைக்கிறீங்க ஒவ்வொரு முறையும். ஆனால் savukku shankar வைக்கக்கூடிய வாதங்களுக்கு எதிர்வாதங்களை இவர்கள் வைக்கிறார்களா? நீதிமன்றத்தில் இவர்கள் இவர்களுடைய வழக்குகள் எல்லாமே உடைந்து தானே போகிறது. ரெண்டு முறை கண்ட குண்டாஸ் போட்டீங்க, ரெண்டு முறையும் ரெண்டு முறையில் ஒரு முறையாவது ஒரு குண்டாசையாவது நிரூபிக்க முடிந்ததா இவர்களால்? முடியலை. அங்கே போய் வாபஸ் வாங்குறாங்க. நீதிபதிகளிடம் கடுமையான எச்சரிக்கைகளை வாங்குகிறார்கள். இங்கே வந்து மறுபடியும் அதே தான் செய்கிறாங்க. திருந்துறதா இல்லை இந்த அரசு? இது திருந்தாது. அவர்களுடைய ஒரே நோக்கம் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை முதலமைச்சராக்கி அவருடைய கைகளில் அதிகாரத்தை கொடுக்க வேண்டும். அது ஒன்று தான் அவர்களுடைய நோக்கம். அப்போ அதற்கு யாரெல்லாம் தடையாக இருப்பார்கள், யாரெல்லாம் சவாலாக இருப்பார்களோ அவர்களையெல்லாம் மிரட்டுவது, மிரட்டி அடிபணிய வைப்பது, அதை தான் திமுக அரசு செய்து கொண்டிருக்கிறது. இதுதான் திமுக, இவ்வளவுதான் திமுக. அங்கே பெரிய கட்சி, ஆளுங்கட்சி, இத்தனை சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள், இத்தனை பாராளுமன்ற உறுப்பினர்கள் எங்களிடம் இருக்கிறார்கள், அமைச்சர்கள் இருக்கிறார்கள், ஒட்டுமொத்த தமிழ்நாடே எங்களுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்கிறது. ஐம்பது ஆண்டு காலத்திற்கு மேலாக நாங்கள் இந்த மண்ணில் மாறி மாறி ஆட்சியை ருசித்த கட்சிகளில் ஒரு கட்சி, நாங்கள் பெரிய கட்சி என்றெல்லாம் சொல்லக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் ஒரே ஒரு தனி மனிதனுடைய கருத்தை எதிர்கொள்ள முடியாமல் தொடர்ந்து சிறையிலே வைத்து அந்த தனி மனிதனை முடக்குகிறது என்றால் அவ்வளவுதான் திமுக, அவ்வளவுதான் திமுக. அவர்களை அவர்களே அம்பலப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். கருத்து சுதந்திரம் பற்றி பேசுவார்கள், ஜனநாயகம் பற்றி பேசுவார்கள். எங்கே போனீர்கள் நீங்கள்? கடந்த ஆட்சி காலத்தில் அப்போதுள்ள அதிமுக அரசு, அதிமுக அரசின் மீது நமக்கு நிறைய முரண்பாடுகள் உண்டு, குறைபாடுகள் உண்டு, அதில் ஒன்றும் மாற்று கருத்தில்லை. ஆனால் குறைந்தபட்சம் அதிமுக ஆட்சியின் போது போராட்டங்கள் நடத்துவதற்காகவாவது அனுமதி இருந்தது, அரசினுடைய தவறுகளை சுட்டிக்காட்டி பேசுவதற்காகவாவது அனுமதி இருந்தது. ஆனால் இந்த ஆட்சி காலத்தில் பேசுவதற்கு அனுமதி இல்லை, எழுதுவதற்கு அனுமதி இல்லை, போராட்டம் நடத்துவதற்கு அனுமதி இல்லை. அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்தில் போராட்டம் நடத்துவதற்கு எதிர்கட்சிகளுக்கு அனுமதியே இல்லைங்க, அனுமதியே இல்லை. போராடவே கூடாது. போராட்டம் நடத்த செல்பவர்கள் காவல்துறை கைது செய்கிறது. கைது செய்வதற்கு முன்பு பத்திரிகையாளர் சந்திப்பு கூட நடத்த விடலை. இப்போ நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் நான் seeman அவர்களை எல்லாம் கைது செய்வதற்கு முன்பு அவர் பத்திரிகையாளர்கிட்ட பேசிட்டு வர்றேன்னா அதை கூட ஏற்கலை. அந்த அளவிற்கு அச்சப்படுகிறது, தொடையை நடுங்குகிறது திமுக அரசு.
இதுதான் திராவிட மாடல். இவ்வளவுதான் திராவிட மாடல். இந்த திராவிட மாடல் ஆட்சியை ஒரு சில ஊடகங்கள் இன்னமும் தூக்கி சுமந்து கொண்டிருக்கிறது. ஊடகங்களை வச்சு காப்பாற்றிடலாம், அவர்கள் நமக்கு முட்டு கொடுப்பார்கள், முட்டு கொடுப்பதன் மூலமாக நம்முடைய தவறான ஆட்சி முறையெல்லாம் மக்களிடம் போய் சேராது என்றுதான் இவர்கள் நினைத்தார்கள். ஆனால் இன்றைக்கு மதுரையில் மிகப்பெரிய ஒரு பேரணி, பல்லாயிரக்கணக்கான மக்கள் ஒன்று திரண்டு ஒரு பேரணியை நடத்துகிறார்கள் இல்லையா? அந்த மக்களிடம் பத்திரிகையாளர்கள் கேட்கிறார்கள், நீங்கள் வந்து டங்ஸ்டன் திட்டத்தை அமல்படுத்த மாட்டேன் என்று சொல்லி முதலமைச்சர் பேசுகிறாரே, சட்டசபையில் தீர்மானம் எல்லாம் போடப்பட்டிருக்கிறது இல்லையா, ஆனாலும் நீங்கள் போராடுகிறீர்களே ஏன் என்று கேட்டதற்கு, அந்த அரசு மீதெல்லாம் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, அவருடைய பேச்சுகள் மீதெல்லாம் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை என்று மக்கள் துணிந்து நின்று போராடுகிறார்கள். இவர்களுடைய போலி முகத்திரைகள் இன்றைக்கு ஒட்டுமொத்த தமிழ்நாடு முழுவதிலும் கிழிந்து தொங்குகிறது. நல்லாட்சி கொடுக்கிறோம் நல்லாட்சி கொடுக்கிறோம் என்று சொல்லி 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 சொன்ன வாக்குறுதிகளை இவர்கள் நிறைவேற்றவில்லை. அதுதான் பிரச்சனை. அப்போ மக்கள் பார்க்கிறார்கள், தெளிவு பெறுகிறார்கள். தெரியாமல் இவர்களுக்கு வாக்கு செலுத்தி விட்டோம் என்று சொல்லி மக்கள் இவர்களை விமர்சிக்க ஆரம்பிக்கிறார்கள், இவர்களுக்கு எதிராக போராட ஆரம்பிக்கிறார்கள். மெல்ல மெல்ல திமுக அரசு மக்கள் மன்றத்தில் அம்பலப்பட்டு வருகிறது. இப்போ சவுக்கு சங்கர் போன்றவர்கள் வெளியே இருந்தால் இன்னும் கூடுதலாக பேசுவார்கள் அரசுக்கு எதிராக. இது கூடுதல் தலைவலியை இவர்களுக்கு ஏற்படுத்தும். அப்போ அதனால தான் வெளியே விட்டுறவே கூடாது என்று சொல்லி திமுக அரசு இந்த வேலையை செய்கிறது. சவுக்கு சங்கர் அவருடைய தரப்பு வழக்கறிஞர்கள் தொடர்ந்து அவரை வெளியே கொண்டு வருவதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டு வருகிறார்கள். அடுத்தடுத்து சவுக்கு சங்கர் வழக்கில் ஏதாவது தகவல்கள் வந்ததென்றால் உறுதியாக நம்ம உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறோம். நன்றி.